سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகின்றான். மூசா நபியின் மீது பனி இஸ்ரவேலர்கள் அவதூறு கூறினார்கள், அல்லாஹ் அந்த அவதூறை துடைத்தெறிந்தான் என்று. மூசா நபியினுடைய உடல் ரீதியான சில குறைகளை சொல்லி அவர்கள் வரம்பு மீறினார்கள். இப்போ ஒருவன் மக்களுக்கு மத்தியிலே மிக பெரும் ஒரு அவதூறை சந்தித்தான், மக்கள் அனைவரும் அவரை வெறுத்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ்விடத்தில் மரியாதை இல்லை, அந்தஸ்து இல்லை என்பது பொருள் அல்ல. மக்கள் அவரை குறை சொன்னாலும் அல்லாஹ்விடத்தில் அவர் எப்படிப்பட்டவர் என்பதுதான் முக்கியம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் மக்களுக்கு மத்தியில் போராடினார்கள், ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். ஆனால் ஏற்றுக்கொண்டதோ சொற்ப நபர்கள்தான். வருடத்திற்கு ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அல்லது பத்து வருடத்திற்கு ஒருவர் ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் எத்தனை என்பதை நாம் கணக்கிட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதைவிட மிக குறைவான நபர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்காக வேண்டி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மரியாதை இல்லை, அந்தஸ்து இல்லை என்று சொல்ல முடியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊரே சேர்ந்து நெருப்பு குண்டத்தில் போட்டார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தாலா உயர்த்தி வைக்கவில்லையா? அவர்கள் நெருப்பிலிருந்து காப்பாற்றவில்லையா? ஆகிய ஒருவன் மக்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறான் என்பது முக்கியமல்ல, அல்லாஹ்விடத்தில் அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய அந்தஸ்து மரியாதை எப்படிப்பட்டது என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகையால் அல்லாஹு தாலா நபிசுல்லா சொல்வது போல, அல்லாஹ் உங்களுடைய உருவங்களையோ உடல்களையோ பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளத்தையும் செயல்களையுமே பார்க்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒருவர் மற்றவரை அளவுகோல் சொல்ல முடியாது. அல்லாஹ்விடத்தினுடைய அளவுகோல் என்ன என்பது அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே யாரையும் நாம் உயர்வாக தா எண்ணுவது, தாழ்வாக எண்ணுவது, இதெல்லாம் இது மனிதனுடைய அளவுகோல், இதை நாம் செய்யக்கூடாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், கிழிந்த ஆடை அணிந்த ஒருவரை தாழ்வாக எண்ணாதே, ஏனென்றால் அவனுடைய இறைவனும் உன்னுடைய இறைவனும் ஒருவன்தான். ஏனென்றால் பின்னாளில் அவனுக்கு கொடுக்க வேண்டியது உனக்கும், உனக்கு கொடுக்க வேண்டியது அவனுக்கும் அல்லாஹ் மாற்றி கொடுக்கலாம். ஆகவே அவரை இழிவாக நினைக்காதே என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா மற்றவர்களுடைய அளவுகோல் செய்யக்கூடிய அந்த பண்பை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.